அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களாம் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். ஸோ இன்றைக்கி காலையில் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தேன். ஸோ வந்துட்டு பார்த்தா மாம்பழம் இருந்துச்சு. ஓகே, சீசன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து ஒரு சில ஏரியாவில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு அப்படியே இறால் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிட்டு 1 ஸ்பூன் சோம்பு, 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொடிசாக வந்துட்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு 2 கை கொத்து ஃபுல்லாக கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய பச்சை மிளகா இதையுமே ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் நம்ம வந்து ஒரு 3 பெரிய தக்காளி இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நம்ம வந்து ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தொக்கு அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி குட்டியான தான் நம்ம வந்து கட் பண்ணி போடணும். அதாவது தக்காளி வெங்காயம் எல்லாமே ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி போடணும். அப்போ தான் அது நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கரெக்டாக வந்துட்டு இருக்கும். ஏன்னா வந்துட்டு ரொம்ப அதிகமாக போனால் அப்படி நம்மளுக்கு வந்து கசக்கும். ஸோ அதனால் இந்த அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ தக்காளி நல்லா வேகணும். ஸோ நல்லா வந்துட்டு வேக வச்சுட்டு இப்போது இதில் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா மிளகாய்த்தூள். நான் வீட்டில் அரைச்சதுங்கிறதுனால ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா மட்டும்தான், வேறு எந்த மசாலாவுமே கிடையாது. இந்த ரெண்டே பொருள் மட்டும் போதும். ஒரு சூப்பரான ஒரு தொக்கு வந்து நீங்கள் வந்து சூப்பராக மேக் பண்ணலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த கிரேவி நல்லா மசிகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். தொக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிரேவி நல்லா மசிஞ்சு நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு கீழே வந்துட்டு அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த 1/2 கிலோ அளவுக்கு இறால் வந்து நான் வாங்கியிருந்தேன். நான் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய இறாலாக தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் தொக்கு செய்யும் போது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வாங்கிட்டு அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியாச்சு. ஸோ இறாலை பொறுத்த வரைக்கும் நம்மள வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தொக்கில் நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன இறால் வாங்கினீங்கன்னா இருக்கிறதே தெரியாது. ஸோ மீடியமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அகைன் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து வேக வச்சா போதும். ஏன்னா இறாலோட குக்கிங் டைம் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு 15 நிமிஷம் மட்டும்தான். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் குக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரப்பர் மாதிரி போய்டும், ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ கரெக்டாக 15 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஸ்பைசியான ஒரு தொக்கு கிரேவி வந்துட்டு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் மாம்பழம் வாங்கிட்டு வரும்போதே பார்த்திங்க அப்படின்னா மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். ஸோ எனக்கு மாங்காய் வந்துட்டு இந்த மாதிரி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எனக்கும் சரி அம்மாக்கும் சரி ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் அதுவுமே வாங்கிட்டு வந்தோம். ஸோ தொக்கு மட்டும் செஞ்சால் பத்தாது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் வந்து ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் பால் ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு உரலில் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணி இதை நல்லா இடிச்சிக்கலாம். நிறைய பேர் மிக்சியில் கூட பண்ணுவாங்க. பட் நீங்கள் உரலில் இடித்து செய்யும் போது அதோட டேஸ்ட்டே தனி தான். ஸோ கண்டிப்பாக உரலில் இடிச்சே செய்யுங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கொர கொரன்னு இருக்கணும். அதாவது பாதி வந்துட்டு உடஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இப்போது இதில் நம்ம வந்து பூண்டு பற்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பூண்டு வந்து ஒரு 4 பூண்டு வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் போட்டு நம்ம வந்து நல்லா இடிச்சிக்கலாம். நம்ம இடித்து செய்யும் போது தான் அது வாசனையும் நல்லா சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ பாருங்கள், இப்போ இதில் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 4 சின்ன வெங்காயம் மட்டும் போதும். நிறையா ஆட் பண்ண தேவை கிடையாது. ஸோ 4 4 கரெக்டாக இருக்கும். அதையும் போட்டு நம்ம நல்லா வந்து இடித்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்துட்டு லைட்டாக நகர்த்தி விட்டு நகர்த்தி விட்டு இடிங்க, ஏன்னா கீழே வந்துட்டு அப்படியே தங்கிரும். ஸோ நல்லா நகர்த்தி விட்டுட்டு இதை அகைன் வந்து நம்ம இடிச்சிக்கலாம். இப்போது இதில் காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்துட்டு ஒரு 2 காஞ்ச மிளகா காரத்துக்காக ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது எல்லாத்தையுமே மிக்சியில் கூட லைட்டாக பல்ஸ் மோடு விட்டு கூட பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம உரலில் இடிக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறனால தான் நான் வந்துட்டு உரலில் இடிக்கிறேன். ஸோ மிக்சி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் மிக்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப வந்துட்டு பண்ணிங்க அப்படின்னா பேஸ்ட் மாதிரி போயிடும். ஸோ அதனால் பல்ஸ் மோடில் விட்டு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு இடித்த மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் உளுந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ ரசத்துக்காக உள்ளது. ஸோ அந்த மசாலாவை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், மசாலா எந்த அளவுக்கு உதிரியாக இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் மிக்சியில் நீங்கள் அரைக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரியும் உதிரியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உரலே யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து தக்காளி நல்லா கையில் வந்து மசிச்சு விட்டு ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் பண்ணுற மெத்தட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுருங்க. ஸோ அப்படி நீங்கள் மசிச்சு விடும் போது தக்காளி நல்லாவே வந்து மசிஞ்சு வந்துடும். ஸோ இப்போது இதில் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணும்போது நல்லா வாசனை வந்து உங்களுக்கு கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டும் வந்துட்டு கொடுக்கும். ஸோ ரசம் செய்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கலை தான். ஸோ அதை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுவீங்க. அடுத்து இப்போ இதில் நம்ம எலுமிச்சப்பழம் அளவுக்கு ஊற வச்சுருந்த புளி தண்ணீர் வந்து கரைச்சி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கப்பு தண்ணியில் நான் எலுமிச்சப்பழம் அளவுக்கு வந்து புளி ஊற வச்சு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அகைன் இதில் வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கைகளில் வந்துட்டு பிச்சு போடுங்க. ஸோ இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாமே நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ உப்பு நல்லா வந்துட்டு கரைஞ்சி வரட்டும். ஸோ இப்போ அடுப்பு பார்த்திங்க அப்படின்னா நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு முறை வந்ததுக்கப்புறமா ஓரங்களில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் ஒரு கப், ஸோ அதையும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் தான். ஸோ 2 செகண்ட் கழித்து நீங்கள் டக்குன்னு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி தேங்காய் பால் ரசம் உரலில் இடித்து வச்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். அதே மாதிரி இறால் தொக்கும் நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.